அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி மார்கழி மாதம் செய்யக்கூடிய இந்த திருவாதிரை களி அப்படின்றத வந்து எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். இதில் தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டேபிள் டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, அப்புறம் நெய் வந்து முந்திரி வறுக்கிறதுக்காக பொரிக்கிறதுக்காக, ஒரு சின்ன பிஞ்சு வந்து உப்பு, அப்புறம் ஏலக்காய் வந்து பொடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை பொடி பண்ணிடணும். 1க்கு 2 வந்து நல்லா டெரிஃபிக் ஸ்வீட் இருக்கணுன்னா வெல்லம் ஆட் பண்ணலாம் பொடிச்சு. அப்படி இல்லைன்னா வந்து நம்ம 1.5லேருந்து 1.75 போட்டால் போதும். ஸ்வீட்டை பொறுத்து, உங்களோட இதை பொறுத்து. ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்றதை வாங்க வீடியோக்குள்ளே பண்ணி டெமான்ஸ்ட்ரேஷன் பார்ப்போம். முதல்ல அரிசியை வந்து வாணலியில் நாம் வறுத்துக்கிறோம். ரொம்ப செக்கச்சவையில் வறுக்கணும்னு இல்லை, அதில் அந்த ஈரத்தன்மை போகிறதுக்காகவும் அது ரவை மாதிரி பொடிச்சு வர்றதுக்காக நம்ம மிக்சியில் அடிக்கும்போது சௌகரியமாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ நல்லா அரிசியை வந்து வறுக்கிறோம். நம்ம அரிசி பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா வறுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம பாசி பருப்பையும் வறுக்க போகிறோம். ஸோ பாசி பருப்பையும் அதே மாதிரி நல்லா பொன் முருவலாக வறுத்துக்கிறோம். அதையும் வறுத்து நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சிடுறோம். அதாவது அரைக்கிறதுக்காக வச்சுருக்கிற பாசி பருப்பையும் இதோட சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு ரவை மாதிரி நல்லா மீடியம் ரவையாக வந்து பொடி பண்ண போகிறோம். அதுக்குள்ளேயும் வெல்லத்தை கரைச்சி நம்ம ரெடி பண்ணிப்போம். இப்போது வெல்லம் வந்து அதே அளவில் நல்ல ஸ்வீட்டாக வேணும்னா 2 அளவு எடுத்துக்கலாம், இல்லைன்னா 1.5லேருந்து 1.75 இருந்தால் போதும். வெல்லம் வந்து இப்படி நல்லா கரையிறதுக்காக இந்த கட்டியெல்லாம் நல்லா இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் வாணலியில் போட்டு ஃபுல்லாக அது கரையிறதுக்காக ரெடி பண்ணுறோமே தவிர இது பாகு மாதிரிலாம் படுறதில்லை. ஜஸ்ட்டு முதல்ல கரைச்சி ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ கரைச்ச வெல்லத்தை வந்து நம்ம நல்லா ஒரு கொதி வந்து அது ஓரளவுக்கு அந்த கட்டிகள்லாம் கரையிற மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். ஒரே ஒரு மெஷர், அதாவது ஒரு கப் அளவுக்கு தான் நம்ம இதில் தண்ணி சேர்த்துருக்கோம். ஓரளவுக்கு வெல்லம் வந்து நல்லா இந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட் இது சூடு தான் பண்ணுறமே தவிர பாகெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கசடு இருக்கிற வெல்லமாக இருந்தால் இந்த ஸ்டைலை நம்ம தனியாக ஒரு வடிகட்டிலையும் வடிகட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக யூஸ் பண்ணலாம்.
இப்போது முந்திரி பருப்பை இந்த மாதிரி நல்லா உடச்சி வச்சுருக்கோம். ஏலக்காய் பொடி ரெடிமேடு பவுடரே வந்து விற்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை சால்ட் மட்டும் ஆட் பண்ணுறோம். நெய் வந்து இந்த முந்திரியை தாளிக்கிறதுக்காக. இப்போது மிக்சியில் வந்து ஜஸ்ட்டு 3 to 4 seconds போதும். அது ரவையாக அரைச்சணும். ரொம்ப திருப்பதி மொட்டைக்கு சந்தனம் மாதிரி அரைச்சிட்டோம்னா அந்த டேஸ்ட் போயிடும். கொஞ்சம் கொரகொரன்னு தான் இருக்கணும், ரவை மாதிரி தான் இருக்கணும். இப்போ மிக்சியில் அடித்து ரெடி பண்ண போகிறோம். ஆறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரவை கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கணும், ரொம்ப மாவாக இருக்கக்கூடாது. கொதிச்சிட்டு இருக்கிற வெள்ளத்தில் வந்து நாம் இந்த ரவையை வந்து ஆட் பண்ண போகிறோம். அதை ரவையை ஆட் பண்ணும்போது அதில் ஓரளவுக்கு அது கட்டி ஆகாமல் இருக்கிற மாதிரி நாம் ஆட் பண்ணுறோம். நல்லா கலரியும் விடுவோம். இதில் வாட்டர் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் 1க்கு 3 இருந்தால் போதும். அதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அது மாதிரி இது நல்லா ஒரு திருப்பு திருப்பி நல்லா கொதிக்க விடுறோம். அடி பிடிக்காமல் கலர்றோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி திரட்சியாக வந்து ரெடி ஆகிடுது. இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சிட்டிகை நம்ம எடுத்து வச்சுக்கிற உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த உப்பையும் ஆட் பண்ண போகிறோம். துருவி வச்சிருக்கிற தேங்காயையும் இந்த ஸ்டேஜில் நாம் அதில் ஆட் பண்ணுறோம். அதையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 70% இதுலேயே குக்கிங் ஆகிடும். அதுக்கப்புறம் குக்கரில் வைக்கணும், இல்லைன்னா ஓப்பன் குக்கிங் பண்ணலாம். இது நல்லா கன்சிஸ்டன்சி நல்லா உருவாயினதை பார்க்கலாம். இந்த உருளி போன்ற ஒரு பாத்திரத்தில் அப்படியே நாம் வந்து இதை குக்கரில் இறக்குறோம். ஓப்பன் குக்கிங்காகவும் பண்ணலாம், அது நம்ம சௌகரியம்தான். அதுக்கப்புறம் கடைசியில் தான் நம்ம வந்து இந்த முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து ஏலக்காய் பொடியை ஆட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் அவசியம் இருந்தால் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 3 விசில் வர்ற வரைக்கும் இதை நம்ம குக்கரில் வைக்கிறோம். இப்போ நல்லா அந்த முந்திரியை வந்து நம்ம இதில் வறுக்கிறோம். இதுலேயே அந்த ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டோம். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த குக்கர்லேருந்து எடுத்த உடனே இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஒரு திருப்பு திருப்பிட்டோம்னா போதும், திருவாதிரை களி ரெடி. இப்போ சூப்பராக நமக்கு களி ரெடி ஆயிடுச்சு. இந்த வறுத்த முந்திரி பருப்போட பண்ணி நம்ம திருவாதிரை களியை சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். All the best. Wish happy new year.